ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Selva Institute. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஹிந்தி வொக்காபுலரிஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் மன் கி தஷாயே, அதாவது உள்ளத்தில் உணர்வுகள், உள்ளத்தினுடைய உணர்வுகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். குஸ்ஸான்றதுக்கு கோபம்னு அர்த்தம். மகிழ்ச்சின்றதுக்கு சந்தோஷ். பசந்த்னா விருப்பம் இல்லை பிடிக்கும்னு அர்த்தம். நா பசந்த் அப்படின்னா விருப்பமின்மை இல்லை வெறுப்புன்னு அர்த்தம். விவேக்ன்றதுக்கு பகுத்தறிதல். பேவ்கூஃபி அப்படின்னா முட்டாள்தனம். பொறுமைன்றதுக்கு சகன் சக்தி. நம்ரதா பணிவு. குஷி இல்லை ஆனந்த் அப்படின்னா இன்பம். ஈமான்தாரி அப்படின்னா நேர்மை. மரியாதைன்றதுக்கு இஸ்ஸத். விசார்னா எண்ணம். சிரிப்புன்றதுக்கு ஹசி. துக் அப்படின்னா துன்பம். வலின்றதுக்கு வேதனா. கர்வ அப்படின்னா அகங்காரம். அழுதல்னா ரோனா. நிராதர் அப்படின்றதுக்கு அவமரியாதை அப்படின்னு அர்த்தம். தோஷ் நிக்கால்னா அப்படின்னா குற்றம் கண்டுபிடித்தல். Thank you.